இப்பொழுது அன்பு தலைவர் அவர்கள் இந்த கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைப்பார்கள். சொல்லுங்க. அடுத்தபடியாக இப்பொழுது நமது தலைவர் அவர்கள் இங்கே நலத்திட்ட உதவிகளை வழங்குவார்கள்.
முதலாவதாக பள்ளி குழந்தைகளுக்கு நமது அன்பு தலைவர் அவர்கள் இப்பொழுது பள்ளி உபகரணங்களை வழங்கி சிறப்பிப்பார்கள். முதலாவதாக ஐந்து குழந்தைகள் மேடைக்கு வருவோம். ஐந்து குழந்தைகள். இந்த மாபெரும் பேச்சு போட்டியில் பங்கேற்ற மாணவர்கள் SR Anbazhagan, Kavya Srinidhi, Abhisri, R Deepika, Subashree, Madhushree, Kavipriya, Desavarshini, Monesh, Yuvathi, Yazhini, Sarvesh, Hasini, SP Ritva, SP Rohan, Edwina. புகழ் அப்படியே கீழே வாங்கி சொல்லுங்க. இந்த மியூசிக் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஒரே ஒரு செட்டு மட்டும் ஃபர்ஸ்ட் செகண்ட்.
இல்ல, அது கொடுக்கல. எது படிக்கணும்?
பெருக்கல் குறி போட்டதால படிங்க.
அது மட்டும் படிக்கணுமா?
அன்பழகன் பெருக்கல் குறி போட்டது.
பேச்சு போட்டியிலே வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இங்கே பரிசுகள் வழங்கப்படுகிறது. நமது அன்பு தலைவர் அவர்கள் இப்போது வழங்குவார்கள். SR Anbazhagan, Bharathiyar. SR Anbazhagan. SR Anbazhagan இருக்கீங்களா? Kavya Srinidhi, R Deepika, Kavipriya, Desavarshini, SR Anbazhagan.
Anbazhagan.
இதோ இருக்காங்க. SR Anbazhagan. Kavya Srinidhi. இது sir. Third R Deepika. Kavipriya. Desavarshini. Yuvathi. பரிசுகள் பெற்ற பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள். இன்னும் சிறிது நேரம் கழித்து இங்கே இன்னும் சில குழந்தைகள் பரிசுகளை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் பெயரும் வாசிக்கப்படும். தயவு செய்து பொதுமக்கள் சற்றே அமைதி காக்குமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இங்கே போட்டியிலே இப்பொழுது தலைவர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
உங்களுக்கெல்லாம் உரையாற்றலாம் யாரையும் நான் போர் அடிக்க போறதில்ல. அது காங்கிரஸ்ல ஒரு பழக்கம், அந்த போரெல்லாம் நான் அடிக்க மாட்டேன். முதல்ல வந்து இங்க வந்து சுகன்யாவுக்கும் கராத்தே செல்வத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஒரு ஆண்டும் ஐயாவோட பிறந்த நாள் அன்று இந்த விழாவை நடத்துறாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சொந்த முயற்சியில செல்வமும் சுகன்யாவும் இதை பண்றாங்க. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும் எல்லா காலகட்டத்திலும் ஐயா அவர்களுடன் உறுதுணையாக இருந்தவர் கராத்தே செல்வம். அவருடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி தான் இந்த பகுதியின் கவுன்சிலராக சுகன்யா ஆகியிருக்கிறாங்க. அதனால அவர்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக்கிறேன். சர்வீஸ் மைண்டட் பர்சன் உங்களுக்கு நல்லா தெரியும். செல்வம் எல்லாத்துக்கும் லோக்கலா இருந்து நல்லது கெட்டதுக்கெல்லாம் வந்து அவரால் முடிஞ்சதை அவருக்குள்ள இருக்கிற நிபந்தனைகளை எல்லாம் தாண்டி செய்யக்கூடிய பையன். அதே மாதிரி சுகன்யாவும் நல்லா படிச்சவங்க, இங்கிலீஷ் நல்லா பேசுவாங்க. அது இன்னைக்கு பேச முடியல, தொண்டை கட்டிச்சு. அதனால அவரும் லோக்கலா இருந்து எல்லாம் செய்யக்கூடியவங்க. அவங்களுக்கு என்னைக்கு நீங்க உறுதுணையா இருக்கணும். உங்களுக்கு தெரியும், அவங்க ஒன்றும் ஆளுங்கட்சியுடைய கவுன்சிலர் கிடையாது. அப்படி இருந்தும் எதிர்நீச்சல் போட்டு கூட்டணியில வெற்றி பெற்றாலும் எதிர்நீச்சல் போட்டு இந்த பகுதிக்கு சர்வீஸ் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களை பாராட்டி அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் இந்த நிகழ்ச்சியை ஆண்டுதோறும், இன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு மட்டும் பண்ணிட்டாங்க சொல்ல, ஆண்டுதோறும் விடாமல் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருப்பதற்காக என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் இப்போது நலத்திட்ட உதவிகளை வழங்குவார்கள். எல்லாம் தயவு செய்து கொஞ்சம் தலைவருக்கு கொஞ்சம் வழி விடுங்க ப்ளீஸ்.
இருந்த கட்சி இப்பொழுது ஒரு சின்ன விவசாய காரணத்தால டெல்லிக்கு போக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னு நினைச்சு நான் வேதனை அடைகிறேன். அதனால எப்பவுமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு இண்டிபெண்டன்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டியா பார்க்கறது ரொம்ப கஷ்டம். முழுக்க முழுக்க wholly owned subsidiary of BJP ஆயிடுச்சு. பிஜேபி கூட யார் கூட்டணி சேர்ந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு உண்மையான தொண்டர்கள் கூட கட்சி மீது நம்பிக்கை வைத்திருப்பார்களா இல்லையா என்பது கேள்விக்குறியா தான் இருக்கு. அவ்வளவு நன்றி கடன் பட்டவர் ஏன் 2024 கூட்டணி வச்சுக்கல பிஜேபியோட. பிஜேபி தான் அவரோட ஆட்சியே காப்பாத்துச்சு அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணாருன்னா 2024 தேர்தலில் எதுக்கு வச்சுக்கிட்டாரு? இல்ல, இனிமே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுடைய நலனை கருதி, தங்களுடைய தொண்டர்களுடைய நலனை கருதி, அவருடைய பாரம்பரியத்தை மனதில் வைத்துக் கொண்டு செயல்படக்கூடிய கட்சியாக நான் பார்க்கவில்லை. முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஒரு அடிமை கட்சியாக அவங்க முழுசா வாங்கிட்டாங்க. இனிமே எல்லா ஷேர்ஸையுமே பாஜக வாங்கிட்டாங்க. அவங்க சொல்றபடிதான் அவங்க நடக்கணும். இவர் ஒரு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பிரான்ச் மேனேஜரா இருக்கலாம், அவ்வளவுதான்.
தமிழ்நாடு சிஎம்
தெரியும், அது பெரிய கட்சின்றதை ஏற்கிறேன். கிராம அளவுல ரெட்டை இலைக்கிற ஒரு மரியாதை இருக்கு. ஆனா அந்த மரியாதையை காப்பாத்திக்கிற அளவுக்கு இந்த தலைமை இல்லை என்பதுதான் எனக்கு வருத்தம் அளிக்கிறது.
சார், விஜய் வந்து எங்கேயுமே பிரச்சாரத்துல காங்கிரஸை விமர்சிப்பதில்லை. இது எதிர்கால கூட்டணிக்கான அச்சாரமா பார்க்கலாமா நம்ம?
எப்பவுமே ஒரு கட்சி யாராவது ஆரம்பிச்சாங்கனாக்க ஆளுங்கட்சி தாங்க விமர்சனம் பண்ணுவாங்க. எதிர்கட்சியை விமர்சனம் பண்றதுக்கு யாராவது கட்சி ஆரம்பிப்பாங்க? இந்தியாவில் ஆள்ற கட்சி பிஜேபி, தமிழ்நாட்டில் ஆள்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதை எதிர்த்து விமர்சனம் பண்றது தான் கட்சி ஆரம்பிப்பாங்க. புதுசா யாராவது ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணாம எதிர்கட்சியை விமர்சனம் பண்றதுக்காக யாராவது கட்சி ஆரம்பிப்பாங்களா? ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்றாங்க, பாஜக இருக்கு. நாங்கள் ஆட்சியில் இல்லை, அதுதான் எங்களை விமர்சனம் பண்றாங்க.
விஜய் அவர்கள் பிரச்சாரத்தை கூட்டம் அதிக அளவுல
அதை முழுமையா நான் ஏத்துக்கிறேன். அது ஒரு ஆர்வத்தோடு ஒரு கூட்டம் வருகிறது. அந்த கூட்டத்துக்கு ஒரு எனர்ஜி இருக்குன்றதை நான் பல முறை சொல்லியிருக்கேன். எனர்ஜியே வந்து ஒரு வடிவமாக உருவமாக மாறி ஒரு தேர்தலை சந்தித்து கணிசமான வாக்குகளை பெற்று அந்த வாக்குகள் சீட்டுகளாக மாறுமா என்று இன்னைக்கு எனக்கு சொல்ல முடியாது. ஆனா அவர் கட்சிக்கு ஒரு ஆதரவு இருக்கிறது, அவருக்கு ஒரு தனிப்பட்ட ஆதரவு, அது மட்டுமல்லாமல் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கிறது. அதுவே எப்படி மருவி வரும் எனக்கு சொல்ல தெரியல. ஆனா அந்த கூட்டத்தை வந்து நான் உதாசீனப்படுத்துறேன்.
ஐயா, இதுக்கப்புறமா இங்க நமக்கு என்ட்ரியே கிடையாது சிஎம் சொல்றாரு.
ஆட்சி
பாஜக இங்க என்ட்ரியே கிடையாது, என்ன பண்ணாலும் என்ட்ரி கிடையாது.
உண்மைதான், சில சில மார்க்கெட்ல சில ப்ராடக்ட் விற்கவே விற்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்க சில சமயம் வந்து சின்ன வயசுல இருந்து புடலங்காய் பிடிக்காது, லைஃப் லாங் நான் புடலங்காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்லும். அந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு பாஜக வேண்டாம் லைஃப் லாங்கா சொல்லிட்டே தான் இருப்பாங்க.
காமராஜர் ஆட்சி அமைக்கணுன்றது காங்கிரசுடைய ஒரு இலக்கா இருக்கு. ஆனா எதிர்கால ஆட்சியில வந்து கூட்டணியில பங்கு கேட்க மாட்டோம்னு செல்வ பெருந்தகை அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அதுல உடன்பாடு இருக்கா உங்களுக்கு?
காமராஜர் ஆட்சின்றது ஒரு 60 ஆண்டு கால ஒரு ஒரு ஏக்கம். அது வந்து ஏக்கத்துக்காக நாங்க என்ன செஞ்சோன்னு என்ன கேட்டுறாதீங்க, அது ஒரு ஏக்கம், அவ்வளவுதான். ஆனா இந்த கூட்டணி ஆட்சி என்பது தேர்தலுக்கு பின்னர் தான் முடிவெடுக்க முடியும். 2006ல ஒரு வாய்ப்பு வந்துச்சு, அந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம். அதே வாய்ப்பு திருப்பி வருமா இல்ல எங்களை நாங்கள் கூட்டணி வைக்கிறோம்னா எப்படி திராவிட முன்னேற்றம் தனி பெரும்பான்மைக்கு வருமாலாம் எனக்கு சொல்ல முடியாது. என்ன வருதோ அதுக்கப்புறம் தான் பேச முடியும். இன்னைக்கே அது பேசணும்னு அவசியம் கிடையாது.
சார், விஜய் எப்படி பாக்குறீங்க? விஜயோட
வந்து அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கிறது, அவருக்கு ஒரு எனர்ஜி இருக்கிறது முழுமையாக ஏற்றுக்கிறேன். இந்த எனர்ஜியே ஒரு வடிவமாக உருவமாக மாறி வாக்காக மாறி பின்னர் சீட்டாக மாறுமா என்று என்னால் சொல்ல முடியவில்லை. நான் நிச்சயமாக ஆதரவு இருக்கிறது என்பதை நான் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறேன்.
யார் கூட்டம் போட்டாங்க? செல்வத்துக்கு கூட தான் ரூல் போட்டிருப்பாங்க. செல்வம் கூட பல ரூல் எல்லாம் போட்டு தான் இந்த சின்ன இந்த தெருமுனை கூட்டத்தை கூட பண்ணியிருப்பாரு. அதனால எந்த மீட்டிங் போட்டாலும் ரூல் இருக்க தான் செய்யும். ரூல் இல்லை, ரூல் எல்லாம் நம்ம வந்து ஏற்றுட்டு தான் பண்ணணும். அதனால இது ஒண்ணு அத்துமீறியான கட்டுப்பாடுகள் போட்டதா எனக்கு தெரியல. இயல்பாக போடுகின்ற கட்டுப்பாடுகள் எல்லாருக்கும் போடுற கட்டுப்பாடுகள் தான் இருக்கும். என்ன அத்துமீறி என்ன கட்டுப்பாடு போட்டிருக்காங்க?
இல்ல, கையை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, என்ன கட்டுப்பாடு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மீட்டிங்
23 கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க.
எல்லாரும் மீட்டிங் தானே, அது எல்லாம் தானே, எல்லாருக்கும் கோர்ட்டே சொல்லியிருக்காங்க.
இல்ல, கையை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே சார்.
பொது அப்படியெல்லாம் சொல்லிருக்க முடியாது. அது வந்து தனி மனித சுதந்திரத்தை எல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாருமே கையாசிக்காத அப்புறம் கண்ணடிக்காத சொல்லிருக்கீங்க போல இருக்கு. அப்படியெல்லாம் சொல்லிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் நீங்களே மிகைப்படுத்திருக்காங்க.
தெருநாய்க்கடி
ஒண்ணுமே அது தீரவே தீராது அந்த பிரச்சனை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றமும் வராது. இது நான் வந்து ஒரு பெரிய வேதனையோடு சொல்கிறேன். சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்புக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, தடுப்பூசி போட்டு கருத்தடை செய்து திருப்பி ரோட்லேயே விட்டுருக்கோம்னு சொல்றாங்க. தடுப்பூசி போடுறதுக்கும் கருத்தடை செய்யறதுக்கும் எந்த உள்ளாட்சிக்கும் பணம் கிடையாது, அதுக்கு ஆள் கிடையாது, நாயை பிடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. கருத்தடை செய்யணும்னா நாயை பிடிச்சி 5 நாள் வச்சுக்கணும். அதுக்கெல்லாம் செய்யறதுக்கு எந்த ஒரு உள்ளாட்சிக்கும் பணம் கிடையாது, ஆள் கிடையாது. இதை நான் பிரதம மந்திரிகிட்டே நேராக சொல்லியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு எந்த மாற்றமும் வராது. நாளுக்கு நாள் 10,000 பேர் நாய்க்கடி போடுறாங்க இந்தியாவில். அந்த நம்பர் குறையவே குறையாது, ரேபிஸ் நோயும் குறையாது. அந்த வேதனையோடு நான் சொல்லியிருக்கேன்.
தமிழகத்துல நாம் தமிழர் கட்சி அதிக இடங்கள்ல போட்டியிடணும்னு சொல்றாங்க. சட்டமன்ற கட்சி தலைவர் கூட 25 இடங்கள் முடிஞ்சா போட்டியிடுறதுக்கு அதுக்கு மேல வேணும்.
இதெல்லாம் இருக்கிறது 234 தொகுதி தான். யார் தேர்தலில் நின்னாலும் அது அதுக்குள்ளதான் அடங்கணும். ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடி எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு ஜாஸ்தியா இருக்கும். ஆனா ரியாலிட்டியை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். கூட்டணியில நிறைய கட்சி இருக்காங்க, கூட்டணிக்கு தலைமை இருக்கு, பேச்சுவார்த்தை மூலமாக சமூகமா இருக்கும். ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடி இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா கடைசியில எல்லாம் செட்டில் ஆயிடும். இந்த தேர்தலையும் செட்டில் ஆயிடும், இந்த தேர்தலையும் நல்லா செட்டில் ஆகி சந்தோஷமா தேர்தல்.
எல்லா காலகட்டத்திலும் ஐயா அவர்களுடன் உறுதுணையாக இருந்தவர் கராத்தே செல்வம். அவருடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி தான் இந்த பகுதியின் கவுன்சிலராக சுகன்யா ஆகியிருக்கிறாங்க. அதனால அவர்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக்கிறேன். சர்வீஸ் மைண்டட் பர்சன், உங்களுக்கு நல்லா தெரியும். செல்வம் எல்லாத்துக்கும் லோக்கலா இருந்து நல்லது கெட்டதுக்கெல்லாம் வந்து அவரால் முடிஞ்சதை அவர் உள்ள இருக்கிற நிபந்தனைகளை எல்லாம் தாண்டி செய்யக்கூடிய பையன். அதே மாதிரி சுகன்யாவும் நல்லா படிச்சவங்க, இங்கிலீஷ் நல்லா பேசுவாங்க. அது இன்னைக்கு பேச முடியல, தொண்டை கட்டிச்சு. அதனால அவரும் லோக்கலா இருந்து எல்லாம் செய்யக்கூடியவங்க. அவங்களுக்கு என்னைக்கு நீங்க உறுதுணையா இருக்கணும். உங்களுக்கு தெரியும், அவங்க ஒன்றும் ஆளுங்கட்சியுடைய கவுன்சிலர் கிடையாது. அப்படி இருந்தும் எதிர்நீச்சல் போட்டு கூட்டணியில வெற்றி பெற்றாலும் எதிர்நீச்சல் போட்டு இந்த பகுதிக்கு சர்வீஸ் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களை பாராட்டி அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் இந்த நிகழ்ச்சியை ஆண்டுதோறும், இன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு மட்டும் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல, ஆண்டுதோறும் விடாமல் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருப்பதற்காக என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் இப்போது நலத்திட்ட உதவிகளை வழங்குவார்கள்.
டேய் மச்சான், டேய் வெங்கிட்டு வெங்கிட்டு.
எல்லாம் தயவு செய்து கொஞ்சம் தலைவருக்கு கொஞ்சம் வழி விடுங்க ப்ளீஸ்.